பழனி அடிவாரம் சிறு குறு வர்த்தகர்களுக்காக விரைவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தமிழக வணிகர் சம்மேளனம் மாநில தலைவர் தமிழ்ச்செல்வன் தெரிவித்துள்ளார். பழனியில் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று தமிழக வணிகர் சம்மேளனம் சார்பில் நிர்வாகிகள் கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் ஜோதிலட்சுமி தலைமை வகித்தார். பழனி ஒருங்கிணைப்பாளர் மாரியப்பன் முன்னிலை வகித்தார். மாநில தலைவர் தமிழ்ச்செல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். தமிழகத்தில் சிறு குறு வர்த்தகர்களுக்கான மத்திய மாநில அரசுகள் வழங்கும் சலுகைகள், காப்பீடு திட்டம் குறித்து விளக்கினார். மேலும் வணிகர்கள் உறுப்பினராக சேர்வதன் மூலம் விபத்தின் போது இரத்த தேவை, வங்கி கடனுதவி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தமிழக வணிகர் சம்மேளனம் செய்து வருவதை தெரிவித்தார். மேலும் பழனியில் ஆக்கிரமிப்பு அகற்றும் என்ற பெயரில் சிறு குறு வர்த்தகர்களை அரசு அதிகாரிகள் அலைக்கழிப்பதை தவிர்க்க வேண்டியும், அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்துவிட்டு கடைகளை அகற்றவும் கோரி விரைவில் மாபெரும் அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். முன்னதாக புதிய உறுப்பினர் சேர்க்கையும் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையும் வழங்கப்பட்டது.
வணிகர் சம்மேளனத்தினுடைய பழனி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் விழாவில் இன்று கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டைகளை வழங்கி உறுப்பினர்களுக்கான அவர்களுடைய அடையாள அட்டைகளை வழங்குவதோடு தமிழக வணிகர் சம்மேளனத்தில் இணைவதனுடைய பயன்களையும் பலன்களையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து அவர்கள் அரசு தரக்கூடிய திட்டங்களான இன்சூரன்ஸ், கடன் உதவி, வணிக கடன் உதவி மற்றும் அவர்களுக்கான பென்ஷன் திட்டங்களை எடுத்துரைத்து தமிழக வணிகர் சம்மேளனம் சார்பாக அவர்களுக்கு ஆற்றி வரும் பணிகளையும் இன்று பழனியில் அடிவாரத்தில் வணிகர்களுக்கு பட படக்கூடிய துயரங்களையும் கேட்டறிந்து வணிகர்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பதற்கும் வணிகரின் வாழ்வில் ஒளிமை ஏற்றுவதற்கும் தமிழக வணிகர் சம்மேளனம் சார்பாக விரைவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதோடு அவர்களுக்கு மாற்று இடங்களை வழங்குவதற்கான முயற்சியில் தமிழக வணிகர் சம்மேளனம் ஈடுபட உள்ளது என்பதையும், தமிழக வணிகர் சம்மேளனம் சார்பாக பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு மாற்று வழி தேடுவதற்கான முயற்சியில் தமிழக வணிகர் சம்மேளனம் இன்று முடிவெடுத்துள்ளது. இதன் முடிவினை தேதி, ஆர்ப்பாட்ட தேதி பின்னர் அறிவிக்கப்படும். நன்றி.